Hello friends, welcome to Amma spicy kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி டீ கடையில் கிடைக்கிற உருளைக்கிழங்கு சமோசா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த டீ கடை உருளைக்கிழங்கு சமோசாவோட உள்ளே வைக்கிற மசாலா எப்படி டேஸ்ட்டாக செய்யவும் வெளியே இருக்க மாவை எப்படி மொறுமொறுப்பாக ரெடி பண்ணுறதுன்னு ரொம்பவே ஈஸியாகவும் சிம்பிளாகவும் சொல்லியிருக்கேன். ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் போடுற ரெசிபிஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சமோசா செய்கிறதுக்கு வெளியே இருக்க மாவை ரெடி பண்ணிக்கிறலாம். அதுக்கு 2 கப் மைதா மாவு சேர்த்துக்கிடுவோம். இதுக்கு பதிலாக கோதுமை மாவில் செஞ்சால் கூட டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது கூடவே மாவுக்கு தேவைப்படுற அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கிடுவோங்க. இது சேர்க்கும்போது சமோசா நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாவு நல்லா கலந்து விட்டுட்டு 1.5 டீஸ்பூன் நெய்யை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கிறலாங்க. இப்படி செய்யும்போது நம்ம சமோசா ரொம்பவே மொறுமொறுன்னு கிடைக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் வாசனை இல்லாத எண்ணெயை சூடு பண்ணி சேர்த்துக்கிட்டாலும் ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். எல்லா மாவுலையும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறணும். இப்படி பிடிக்கும்போது ஷேப்பாக பிடிக்க வரணும். உதுத்து விட்டால் கட்டிப்படாமல் உதிரணுங்க. இப்படி வந்தால் மாவில் நெய் சரியான அளவில் இருக்குது. அப்படி உங்களுக்கு வரலாட்டி திரும்பவும் எண்ணெயோ நெய்யோ சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. நான் மாவு எடுத்த கப்பில் 1 கப் தண்ணி எடுத்துட்டு பாதி அளவு சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கிறேன். ஒரே நேரத்தில் எல்லா தண்ணியும் சேர்க்காம தேவைப்பட்டால் திரும்பவும் தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கிருவோம். இன்னும் 1/4 கப் தண்ணி கூட சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கிறேன். எனக்கு 3/4 கப் தண்ணி சரியான அளவாக இருந்துச்சு. மாவு சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஹார்டாகவும் இல்லாத மாதிரி பிசைஞ்சுக்கிறணும். இந்த மாவை நம்ம க்ளீன் பண்ண கவுண்டர் டாப் மேலே வச்சுக்கிறோம். 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நம்ம உள்ளங்கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கிறணும். இப்படி பிசையும் போது மாவு இன்னுமே சாஃப்டாகும், நம்ம சமோசா நல்ல மொறுமொறுப்பாக கிடைக்கும். சமோசாக்குள்ள மாவு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் ஹார்டாகவும் இல்லாமல் சாஃப்டாகவும் இல்லாமல் சரியான பக்குவத்தில் இருக்குது. வெளியே இருக்க மாவு உடனே ட்ரை ஆயிரும். அதனால 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எல்லா பக்கமும் தடவி விட்டு இந்த மாவு 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் ஊறணும். அப்போ தான் நம்ம சமோசா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு மூடி போட்டு தனியாக வச்சுருவோங்க. அதுக்குள்ளே இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கிறலாம். இதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆன உடனே 1 டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிருவோம். எண்ணெயிலேயே இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கிறணும். இதில் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிருவோம். ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னா சீரகம் வெடிச்சிட்டு அதோட ஃப்ளேவர் மாறிடும். இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் சேர்த்தாதான் சமோசால சீரகத்தோட வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். 2 பச்சை மிளகாயை சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிருவோம். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை ரொம்பவே பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்கிருவோம்.
வெங்காயத்தை செவக்க விட்டுறக்கூடாதுங்க. அது லேசாக கலர் மாறி வதங்கி வந்தால் போதுங்க. இதுக்கு தேவையான மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கரலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் 1 டீஸ்பூன் மிளகா பொடியும் சேர்த்துக்கரலாம். உங்களுக்கு தேவைப்படுற அளவு காரத்தை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துக்கிடுவோம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கரலாம். கூடவே 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு இடிச்சுக்கிடுவோங்க. அதுக்கப்புறம் மசாலாவில் சேர்த்துக்கிட்டோம்னா டீ கடையில் கிடைக்கிற சமோசா மசாலா மாதிரியே அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிறதுக்கு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடணும். தீயை கூட்டி வச்சிங்கன்னா மசாலா கரைஞ்சு போயிருங்க. குறைவான தீயிலே வச்சு வதக்கி விட்டுக்கலாம். நான் பச்சை பட்டாணியை ஊற வச்சு வேக வச்சு வச்சுருந்தேன். அதை 1 கப் சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட ஃப்ரோசன் பச்சை பட்டாணி இருந்தால் வேக வைக்காமல் இந்த ஸ்டெப்பில் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு தடவை கிளறி விட்டுட்டு மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கரலாம். 2 உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிடுவோம். ரொம்ப குலைவாக மசிச்சு விட்டுறக்கூடாது. சின்ன சின்ன பீஸாக இருந்தால் தான் சமோசாவில் உருளைக்கிழங்கு கடிப்படும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை கிளறி விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் லெமன் சாறு சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும் போது சின்னதாக ஒரு புளிப்போட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பதிலாக உங்ககிட்ட சாட் மசாலா இருந்தால் கூட அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலையை கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துட்டு ஒரு தடவை கிளறி விட்டால் போதும், நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாவை ஊற வச்சு 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அதுலேருந்து இந்தளவு மாவு எடுத்து நம்ம கையிலே அழுத்தம் கொடுத்து உருட்டிக்கிறணும். திரும்பவும் அழுத்தம் கொடுத்து பிசையும் போது சமோசா நல்லா கிறிஸ்பியாக வரும். இதை சப்பாத்தி கல் மேலே வச்சுட்டு பரத்துறதுக்கு கொஞ்சமாக மாவு தூவிக்கிறணும். அதிகமாக மாவு சேர்க்க வேணாங்க, பொரிக்கும் போது எண்ணெய் ஃபுல்லாக மாவாயிரும். இதுக்கு பதிலாக 1/4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கூட பரத்தி விட்டுக்கரலாம். இதை சப்பாத்திக்கு மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் பரத்தி விடக்கூடாது, ஓவல் ஷேப்பில் பரத்தி விடணும். ரெண்டு ஓரங்களும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி பரத்தி விட்டுக்கிறணும். இந்த ஸ்டெப் மட்டும் நோட் பண்ணால் போதுங்க, சமோசா கரெக்டான ஷேப்பில் ஃபோல்ட் பண்ணுறதுக்கு வரும். நம்ம வெங்காய சமோசா செய்கிற மாதிரி மெல்லிசாக பரத்தி விடாமல் கொஞ்சம் கனமாக இருக்க மாதிரி பரத்தி விட்டுக்கிறணும். இதோட சென்டரில் கட் பண்ணி 2 பீஸ் ஆக்கிக்கிடுவோம். அதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து பைண்டிங்க்கு தண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ண அந்த சைடு மட்டும் தண்ணியை தடவி விட்டுக்கிடுவோம். கட் பண்ண சைட்லேருந்து ஃபஸ்ட்டு ரைட் சைட் கொண்டு வரணும். அப்புறம் லெஃப்ட் சைட் கொண்டு வந்துட்டு அடியிலேருந்து மேலே வரைக்கும் ப்ரெஸ் பண்ணி விடணும். நல்லா ஒட்டி விட்டுக்கிறணுங்க. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது சமோசா பிரிஞ்சு வராது.
இந்த சமோசா ஃபோல்டிங்கை கையில் எடுத்துட்டு நம்ம மசாலாவை உள்ளே ஃபில் பண்ணிக்கிறோம். திரும்பவும் கொஞ்சமாக தண்ணி எடுத்து மாவோட சைடு கார்னர்லலாம் தடவி விட்டுக்கிறணும். இப்போது அந்த ஜாயிண்டையும் இந்த ஜாயிண்டையும் ஒரே மாதிரி ஒட்டி விட்டுக்கிறணுங்க. தண்ணி சேர்த்துருக்கனால ஈஸியாக ஒட்டிக்கிறோம். ப்ரெஸ் பண்ணும்போது ப்ராப்பராக ப்ரெஸ் பண்ணுங்க, அப்போ தான் கரெக்டான ஷேப் கிடைக்கும். ஒரு பிளேட்டில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக மாவு தூவிட்டு அதுக்கு மேலே சமோசா வச்சுக்கிருவோம். நான் எல்லா சமோசாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஹீட் பண்ணிக்கிருவோம். நம்ம எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவு போட்டுக்கிறோம். போட்ட உடனே பொங்கி மேலே வராமல் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரணும். அந்த அளவுக்கு எண்ணெய் ஹீட் ஆனால் போதும். நம்ம ரெடி பண்ணி வச்ச சமோசாவை எண்ணெயில் சேர்த்துக்கிருவோங்க. ஃப்ளேமை மீடியம்க்கும் ஸ்லோக்கும் நடுவில் வச்சுட்டு ரெண்டு சைடும் கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறணும். ரெண்டு சைடும் நல்ல கோல்டன் கலரில் வந்துருச்சு. எண்ணெயிலேருந்து எடுத்துக்கிறலாம். இதே மாதிரி எல்லா சமோசாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, நம்ம டீ கடை உருளைக்கிழங்கு சமோசா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. துளி கூட எண்ணெய் உரியலை. நான் சொல்கிறேன், இந்த பக்குவத்தில் ரெடி பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.